சேலில் திகழ்வயல் செங்கோடை வெட்பன் செழுங்கலவி ஆலித்து அனந்தன் பணாமுடிதாக்க அதிர்ந்து அதிர்ந்து காலில் கிடப்பன மாணிக்க ராசியும் காசினியைப் பாலிக்கும் மாயனும் சக்ராயுதமும் பணிலமுமே.
பொருள்: கெண்டை மீன்கள் நிறைந்து விளங்குகின்ற வயல்களால் சூழப்பெற்ற திருச்செங்கோடு என்னும் திருமலையின் மீது எழுந்தருளியுள்ள திருமுருகப் பெருமானது செழுமையான மயிலானது இனிமையான ஒலி எழுப்பி ஆதிசேடனுடைய பணா மகுடங்களைத் தாக்குதலால் மிகவும் ஒலியுண்டாகி அப்பணா மகுடங்களில் உள்ள நாகமணிகளின் குவியலும் ஆதிசேடன் மீது பள்ளி கொண்டு உலகைக் காத்தருள்கின்ற திருமாலும் அவர்தம் திருக்கரத்தில் உள்ள திருவாழியும் திருச்சங்கும் மயிலின் திருவடிகளில் கிடப்பனவாயின.